ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதிய லன்ச் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாப்பாடு ஒரு சைடு வெந்துட்டுருக்கு. இன்றைக்கி பூசணிக்காய் புளி மண்டி வைக்கலான் இருக்கேன். எண்ணெயை ஊற்றி வெ சோம்பு, வெந்தயம், வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு சாப்பாடு வெந்துருச்சு, அதை வடித்தாச்சு. தக்காளி ஆட் பண்ணி தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அந்த பூண்டும் சேர்த்துருக்கேன். கழுவி வச்சுருக்க பூசணிக்காயை சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு நான் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லி தண்ணி சேர்த்து அப்புறம் தேவையான அளவு இந்த கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி சேர்த்துட்டேன். நல்லா வேக வச்சாச்சு. சாப்பாடாக ரெடி ஆயிடுச்சு. பூசணிக்காய் புளி மண்டியும் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.